சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் கனகசபையின் முன்பு கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் கூடிய தனி கோயிலாக ஒரு சுற்றுடன் அமைந்துள்ளது தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில். ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் திருச்சித்திரக்கூடம் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் பெருமாள் சயன கோலத்தில் ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உற்சவர் தேவாதி தேவன் தாயார்களுடன் அமர்ந்த கோலத்திலும் மற்றொரு உற்சவர் சித்திரக்கூடத்துள்ளான் சுவாமியின் பாதத்திற்கு அருகில் நின்ற கோலத்திலும் அருள் பாலித்து வருகின்றனர். கோயில் பிரகாரத்தில் சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், வேணுகோபாலர், ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர் முதலான மூர்த்திகளுக்கு சன்னதிகள் உள்ளன. மேலும் கோயிலில் தாயாருக்கு தனியே ஒரு சுற்றுடன் கூடிய கோயில் உள்ளது. அருகில் கண்ணாடி மாளிகையும் உள்ளது. இக்கோவில் திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகிய இருவராலும் முப்பத்தி ரெண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயிலாகும். இரண்டாம் நரசிம்ம வர்ம பல்லவனால் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாம் குலோத்துங்கன் கிருஷ்ணதேவராயர், அவர் தம்பி அச்சுதராயர் முதலியோர் இக்கோவில்களின் திருப்பணியை மேற்கொண்டதாக தெரிய வருகிறது. இப்படி பழமையும் பெருமை வாய்ந்த தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் செய்யப்பட்டு வரும் நவம்பர் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகா சம்பரோஷணம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.